Sathyabama Institute of Science and Technology, Chennai and Sriperumbudur.
அடுத்து ஒரு முக்கிய செய்தி பார்க்கலாம். எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமியுடன் பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் சந்தித்திருக்கிறார். கூடுதல் விவரங்களை செய்தியாளர் ராஜா வழங்கிட கேட்கலாம். ராஜா, வணக்கம். இந்த சந்திப்பானது எவ்வளவு மணி நேரம் நீடித்தது? இந்த சந்திப்பில் என்னென்ன விஷயங்கள் தொடர்பாக விவாதிக்கப்பட்டிருக்கிறது? விவரங்களை பதிவு பண்ணுங்க ராஜா.
எதிர்க்கட்சித் தலைவர் திரு எடப்பாடி பழனிசாமியை சென்னை சட்டப்பேரவை வளாகத்தில் பாஜகவினுடைய மாநில தலைவர் திரு நயினார் நாகேந்திரன் தற்போது சந்தித்து வருகிறார். இது மரியாதை நிமித்தமான சந்திப்பு என கூறப்படுகிறது. சட்டமன்றத்தை அதாவது பாஜகவினுடைய பாரதிய ஜனதா கட்சியின் தமிழ் மாநில செயலாளராக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ள திரு நயினார் நாகேந்திரன் தற்பொழுது முதல் முறையாக தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்ட பிறகு திரு எடப்பாடி பழனிசாமியை சந்திப்பது இது ஒரு முதல் முறை என்று முதல் முறையாகும். ஆகையால் தற்போது இந்த நிம இந்த சந்திப்பு என்பது மரியாதை நிமித்தமான சந்திப்பு தான் என்று கூறப்படுகிறது. பாஜக தரப்பில் திரு நயினார் நாகேந்திரனுடன் நாகர்கோயில் சட்டமன்ற உறுப்பினர் திரு காந்தி ஆகியோர் இந்த இருவரும் தான் இருந்தனர். அதிமுக பொதுச் செயலாளரும் எதிர்க்கட்சி தலைவர் தலைவருமான திரு எடப்பாடி பழனிசாமியுடன் அதிமுகவினுடைய கொறடா திரு எஸ் பி வேலுமணி, முன்னாள் அமைச்சர்கள் திரு தளவாய் சுந்தரம் மற்றும் திரு கடம்பூர் ராஜு உள்ளிட்டோர் இந்த சந்திப்பில் இருந்தனர். அதன் பிறகு தற்பொழுது எதிர்க்கட்சி தலைவருடைய அறையில் திரு எடப்பாடி பழனிசாமியும் திரு நயினார் நாகேந்திரனும் தற்பொழுது சந்தித்து பேசி வருகின்றனர். இந்த சந்திப்பு உரையாடல் என்பது கிட்டத்தட்ட இருபது நிமிடமாக போய்கொண்டிருக்கிறது. இந்த சந்திப்பில் வந்து பல்வேறு முக்கிய பிரச்சனை, முக்கியமான விவாதங்கள் குறித்து பேசுவார்கள் என எதிர்பார்க்கப்படுகிறது. ஏனால் சட்டமன்றம் தற்போது நடந்து கொண்டிருக்கிறது. சட்டமன்ற கூட்டணியாக கூட்டணி அறிவித்த பிறகு சட்டமன்ற கூட்டத்தொடர் நடந்து கொண்டிருக்கிறது. இந்த சூழ்நிலையில் இது குறித்து இந்த பிரச்சனைகள் அடிப்படையில் இரண்டு கட்சிகளும் எப்படி இணைந்து செயல்பட வேண்டும் என்று பேசலாம் என கூறப்படுகிறது. இந்த சந்திப்பு என்பது கிட்டத்தட்ட இருபது நிமிடங்களுக்கு மேலாக நீடித்து வருகிறது. எதிர்க்கட்சி தலைவருடைய அறையில் தற்பொழுது எதிர்க்கட்சி தலைவர் திரு எடப்பாடி பழனிசாமியும் திரு நயினார் நாகேந்திரனும் பாஜகவினுடைய தமிழ் மாநில செயலாளர் தலைவர் திரு நயினார் நாகேந்திரன் தற்பொழுது சந்தித்து உரையாற்றி வருகின்றனர். இது மரியாதை நிமித்தமான சந்திப்பு என அதிமுக வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன.
விரிவான விவரங்களுக்கு நன்றி ராஜா.
Sathyabama Institute of Science and Technology, Chennai and Sriperumbudur.